அன்பாலே அழகாகும் வீடு.
ஏ மகா, தம்பி எப்ப வெளியில வருவான்? ஏட்டி, இதையே எத்தனை வாட்டி கேட்டுட்டே இருப்ப நீ? இப்பதான் வயிற்றுக்குள்ளேயே நாலு மாசம் ஆகுது. அவன் இன்னும் வெளியில வர்றதுக்கு ஆறு மாசம் இருக்கு. அதுக்குள்ளேயே எப்போ வருவான் எப்போ வருவான்னு கேட்டுக்கிட்டே இருக்கா. வயிற்றுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தம்பி எப்போ வருவான்னு கேட்க வேண்டியது, வெளியில வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் சண்டை போட வேண்டியது, அப்படிதானே? இல்ல மகா, நான் என் தம்பியை பாசமா செல்லமா பார்த்துப்பேன். நிஜமா. நீ நீ அஜய் சித்தப்பாவை எப்படி பார்த்துக்கிற பாசமா, அதே மாதிரி நானும் என் தம்பியை பாசமா பார்த்துப்பேன்.
அடியே அஞ்சலி, இதுதான் உலக மகா பொய்.
ஏண்டா, அப்ப நான் உன் மேல பாசமா இல்லையா?
இல்லைன்னு தான் சொல்லணும்.
ஏண்டா இப்படி சொல்ற? சின்ன பிள்ளையில இருந்து அக்கா உன் மேல எம்பிட்டு பாசமா இருக்கேன்.
சின்ன பிள்ளையில வேணா பாசமா இருக்கலாம், ஆனா இப்போ நீ என் மேல கொஞ்சம் கூட பாசம் வைக்கல.
என்னடா தம்பி இப்படி சொல்லிட்ட?
பின்ன என்னக்கா பின்ன, நான் ஜனனி கூட தனியா பிரைவேசியா பேசணும் அப்படின்னு சொல்லி உன்கிட்ட ஒரு ஐடியா கேட்டேன். அந்த எரும மாடும் என் கூட வரமாட்டேங்குது. அட்லீஸ்ட் நீயாவது அவன் மனசை மாத்தி அவன் கூட போயிட்டு வா, கல்யாணம் ஆக போகுது உங்க ரெண்டு பேத்துக்கும், கொஞ்சம் மனசு விட்டு பேசிட்டு வாங்கன்னு ஏதாச்சும் சொல்றியா?
அடே, உண்மை என்னன்னு தெரியாம நீ வாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு தெரியாத.
அப்படியா? என்ன உண்மை?
ஆ, அது ஜனனி உன்கிட்ட எதுவும் சொல்லலையா?
என்ன உண்மைக்கா சொல்லு. அவளாம் எதுவும் என்கிட்ட சொல்லல.
சொல்லலைன்னா நானும் சொல்ல மாட்டேன்ப்பா. அப்படி முறைக்காத தம்பி.
இதோ பாரு மகாக்கா, என்ன உண்மைனாலும் என்கிட்ட சொல்லு. அவளும் ஏதோ என்கிட்ட சொல்ல வரா, ஆனா தயக்கப்படுறா. நீயும் அதே மாதிரிதான் பண்ணிட்டு இருக்க. பின்னாடி என்ன உண்மைன்னு நான் கண்டுபிடிச்சேன்னு வை, உங்க ரெண்டு பேத்து கூடயும் நான் பேச மாட்டேன்.
டேய் தம்பி, அதை ஃபஸ்ட்டு அவ தான் உன்கிட்ட சொல்லணும். நான் ஏதாச்சும் சொல்ல போய் அது பெரிய பிரச்சனை ஆயிருமோன்னு பயமா இருக்குடா.
ஏ மகாக்கா, நீ இப்படி சொல்ல சொல்ல எனக்கும் ரொம்ப பயமா இருக்கு. அப்படி என்ன விஷயம்? நீங்க ரெண்டு பேரும் சொல்ல தயக்கப்படுறத பார்த்தா ஏதோ ஒரு பெரிய விஷயம் மாதிரி தெரியுது எனக்கு.
அ- அதானே தம்பி, அது வந்து அது ஜனனியா தான் உன்கிட்ட சொல்லணும்.
ஏய் மகாக்கா, இந்த விஷயத்த நம்ம அப்புறமா பேசிக்கலாம். வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் வராங்க, என்ன விஷயம் தெரியல.
எல்லாருமா? என்ன மாமா எல்லாரும் ஒன்றா வந்திருக்கிய, ஏதாவது முக்கியமான விஷயமா?
நீங்க நிச்சயதார்த்தத்தை பத்தி பேச வந்திருக்கீங்களா? அதான் எல்லாரும் ஒண்ணு சொன்னாப்புல வந்திருக்கீங்களோ? ஏதாவது தேதி கீதி மாத்திட்டீங்களா?
அதானே, ஏதாவது தேதி மாத்திட்டீங்களா?
ஏ மகா,
சொல்லுங்க மாமா.
நான் இப்ப கேட்க போற கேள்விக்கு மறைக்காம உண்மையை சொல்லணும், சரியா?
கேளுங்க மாமா, நான் என்ன உண்மையை மறைக்க போறேன்? கேளுங்க.
மீனாட்சி அண்ணியோட சாவுக்கு யாரு காரணம்?
அது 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 வந்து மாமா,
பிரசவத்து அன்னைக்கு அன்னைக்கு பால் கொடுத்தது யாரு?
நான் நான் தான் மாமா, நான் தான் அக்காவுக்கு பால் கொடுத்தேன்.
ஏ இன்பானே, பால் கொடுத்ததெல்லாம் ஒரு பெரிய விஷயமா கேட்டுட்டு இருக்க. அன்னைக்கு மீனாட்சி அண்ணிய பாத்துக்கிட்டது மகாதான். அப்போ அவங்களுக்கு தேவையானது அவ தானே கொடுப்பா. நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா அர்ஜுன்? இல்லன்னே, அன்னைக்கு மகாதான் பால் கொடுத்தா. ஆனா என்ன ஆனா? நான் எல்லாத்தையும் மகா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன், நீ அமைதியா இரு. அன்னைக்கு அன்னைக்கு வெறும் பால் மட்டும் கொடுத்தியா, இல்ல அந்த பால்ல ஏதாச்சும் கலந்து கொடுத்தியா?
அது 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 வந்து மாமா.
தைரியமா சொல்லு மகா, மாமா இருக்கேன். அன்னைக்கு மீனாட்சிக்கு பால்ல எதுவும் கலந்து கொடுக்கலன்னு நீ தைரியமா சொல்லு.
சொல்லு மகா, எனக்கு தெரியும் என் மருமகளை பத்தி. அன்னைக்கு பால்ல நீ எதையும் கலந்து கொடுக்கல?
அம்மா, நான் கேள்வி அவகிட்ட கேட்டுட்டு இருக்கேன், ஆனா பதில் எல்லாத்தையும் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்க இப்படிலாம் அவளுக்கு சப்போர்ட் பண்றதுனாலதான் எல்லா தப்பையும் அவ செஞ்சுக்கிட்டு இருக்கா. என்ன உண்மைன்னு அவளே சொல்லட்டும். சொல்லு மகா, அன்னைக்கு அண்ணியோட பால்ல ஏதோ கலந்து கொடுத்தியா இல்லையா?
ஆமா மாமா.
அப்படி என்ன கலந்து கொடுத்த?
மாமா, நீங்க தப்பா நினைக்கிற மாதிரி நான் ஒன்றும் கலந்து கொடுக்கல மாமா. சுகப்பிரசவம் ஆகும்னு சொல்லி ஒரு மருந்து இருந்துச்சு மாமா, அதுதான் மாமா நான் அக்காவுக்கு கலந்து கொடுத்தேன். டாக்டர் அக்காவுக்கு சுகப்பிரசவம் ஆகாதுன்னு சொன்னதுல இருந்து அக்கா ரொம்ப வருத்தமா இருந்தாங்க. வீட்ல இருந்து அக்காவுக்கு தேவையான பொருளை எடுத்துட்டு போகும்போது கட்டில் மேல இந்த மருந்து பாட்டில் இருந்துச்சு மாமா, அதுல தான் போட்டிருந்துச்சு, இந்த மருந்தை குடிச்சா சுகப்பிரசவம் ஆயிரும்னு. நான் நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க யாரோ தான் அக்காவுக்காக இந்த மருந்தை வாங்கி வச்சிருக்காங்கன்னு நினைச்சிட்டு நான் அதை ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போனேன் மாமா. அப்ப அக்கா அங்க வருத்தத்துல உட்காந்துருக்கும் போது இந்த மருந்து அக்காக்கு பால்ல கலந்து கொடுத்தேன் மாமா. மற்றபடி நான் வேற எந்த தப்பும் செய்யல மாமா.
இது எல்லாத்தையும் எதுக்கு என்கிட்ட முன்னாடியே சொல்லல மகா?
அது அது வந்து மாமா,
அட இருனே, இன்னும் என் கேள்வி முடியல. நான் கேள்வி கேட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் நீ உன் பொண்டாட்டிகிட்ட பேசலாம். இன்பானே. போதும் அர்ஜுன், நீ எதுவும் சொல்ல வேண்டாம். இல்லனே, இது வரைக்கும் நம்ம அவளை கேட்ட கேள்வியே அவளால தாங்கிக்க முடியாது. இது எதுவும் உண்மை கிடையாதுனே, மகா பாவம்னே. நீ வாயை மூடு அர்ஜுன். சண்முகானனே அமைதியா இருக்காரு, நீ ஏன் முந்திக்கிட்டு வர? அப்போ என் பொண்டாட்டி சொன்னதெல்லாம் உண்மைதானே? இல்லனே. நீ கொஞ்ச நேரத்துக்கு அமைதியாயிரு. நீ மருந்து கலந்த அந்த பால் கொடுத்ததுக்கு அப்புறம் அன்னைக்கு ஏதாச்சும் ஆச்சா?
இல்லை மாமா, அக்காவுக்கு அதுக்கப்புறம் பிரசவ வலி தான் வந்துச்சு. நான் பால் கொடுக்கும் போதே அக்காவுக்கு பிரசவ வலி வந்துச்சு மாமா. அதுக்கப்புறம் அக்காவை பிரசவ வார்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க மாமா. பிறகுதான் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும்ல மாமா.
சரி அதை விடு, சரி அதை விடு. மீனாட்சி அண்ணி இறந்ததுக்கு காரணம் அந்த பால் தானே டாக்டர் சொன்னாங்களா? சொல்லு மகா.
ஆ- ஆ- ஆமா மாமா.
பாத்தியானே, அவளே எல்லா உண்மையை சொல்றா. இவ மேல தப்பு இல்லைன்னா இந்த உண்மை எல்லாத்தையும் அவ அன்னைக்கே சொல்லிருக்கணும்ல. அப்ப என் பொண்டாட்டி தானா சொன்னதுதான் உண்மை. இது எல்லாத்தையும் இவ திட்டம் போட்டு தான் செஞ்சிருக்கா, அதுவும் உன்னை அடையிறதுக்கு. அதை விட்டுட்டு தேவையில்லாம இந்த அர்ஜுன் சத்யா சொன்னதை கேட்டு என் பொண்டாட்டி சந்தேகப்பட்டுட்டேன். இத்தனை நாளா நம்ம கூடயே நம்ம வீட்லயே ஒரு துரோகியை வச்சுட்டு இருந்திருக்கோம். இப்பவாவது உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அண்ணே, தேவையில்லாத வார்த்தையை விடாத அண்ணே. உண்மை எதுன்னு தெரிஞ்சா கண்டிப்பா நீ இப்படிலாம் பேச மாட்ட. அர்ஜுன், இனிமே நீ ஒன்னும் பேசாத. என் மீனாட்சியை கொன்னது யாருன்னு இப்போ எனக்கு தெரிஞ்சிருச்சு. இத்தனை நாளா என் மீனாட்சியை கொன்ன துரோகியோட தான் நான் குடும்பம் நடத்திருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கே கேவலமா இருக்கு.
மாமா அப்படி சொல்லாதீங்க மாமா. இதை நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லணும்னு நிறைய வாட்டி முயற்சி பண்ணியிருக்கேன் மாமா. ஆனா சொன்னா நீங்க எங்க என்னை வெறுத்துருவீங்களோன்னு நினைச்சேன் சொல்லல மாமா.
என்ன மகா, உண்மை தெரிஞ்சிருச்சுன்னு நல்லாவே நாடகம் ஆடுறியே.
இல்ல மாமா, நான் எதுவும் நடிக்கல மாமா.
போதும், நிறுத்து மகா. இனி ஒரு நிமிஷம் கூட நீ இந்த வீட்டுல இருக்க கூடாது. வெளியில போ. உன்கிட்ட பேசிட்டு இருந்தாலாம் சரிப்பட்டு வராது. நானே உன்னை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுறேன். என் மீனாட்சி கொன்னவை இந்த வீட்டுல இருக்கவே கூடாது.
என்னை விடுங்க மாமா, என்னை விடுங்க மாமா. இல்ல சண்முகம், இல்ல இல்லடா, அவ பிள்ளைத்தாச்சி பிள்ளைடா, நில்லு.
இப்போ உனக்கு சந்தோஷமானே? எது உண்மை எது பொய்ன்னு கூட உன்னால கண்டுபிடிக்க முடியலல்ல? ஆமா இன்பானே, நீ செஞ்ச இந்த காரியத்தால ஒரு பிள்ளைத்தாச்சி பிள்ளைய நம்ம வீட்டை விட்டு துரத்துறாரு நம்ம அண்ணன். அந்த பாவம்லாம் நம்மள சும்மா விடாதுன்னு.
அப்போ என் பொண்டாட்டி இந்த வீட்டை விட்டு போனா உங்களுக்கு சந்தோஷம் தானே? இப்ப புரிஞ்சு போச்சுடா. ஆரம்பத்துல இருந்தே என் பொண்டாட்டினா உங்களுக்கு யாருக்குமே ஆகாது. அதான் எதேதோ சொல்லி என் பொண்டாட்டி மேல தேவையில்லாத பழிய போட்டு அவளை இந்த வீட்டை விட்டு போகிறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும் சேர்ந்து.
வேணானே, தேவையில்லாம வார்த்தையை கொட்டாத.
நீ எதுவும் பேசாத அர்ஜுன், எல்லாத்துக்கும் காரணம் நீதான். உன் மாஜி காதலியை காப்பாத்துறதுக்காக என் பொண்டாட்டி இந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்கு முடிவு பண்ணவன் தானே நீ. ஆனா எது உண்மையோ அதுதான் நடக்கும். அதான் இப்ப நடந்திருக்கு.
இல்ல சத்யா, இப்ப இன்ப அண்ணனுக்கு நம்ம என்ன சொன்னாலும் புரியாது. வா, சண்முக அண்ணனை தடுப்போம். மகாவை வீட்டை விட்டு துரத்த வேணாம்னு சொல்லுவோம். வா. ஆமாடா வா.
கொஞ்ச நேரத்துல என் பொண்டாட்டி தப்பா நினைச்சிட்டேன் நான்.
எதுக்கிட்ட இப்ப என் மேல எம்பிட்டு கோவமா இருக்க? அப்படி நான் என்ன பண்ணிட்டேன்? வைத்தியரையா உன்கிட்ட ஏதோ சொல்லிட்டு போனதுல இருந்து இப்படிதான் இருக்க. என்னன்னு கேட்டா சொல்ல மாட்டேன், ஆனா உருன்னு முறைச்சு மட்டும் பாப்ப, அப்படிதானே? வேணாட்டி, எனக்கு வர்ற கோவத்துக்கு கண்ணை பழுக்கிற மாதிரி சப்பு சப்புன்னு அரைஞ்சிருவேன். வர வர நீ என்கிட்ட நிறைய உண்மையை மறைக்கிற. நான் என்னட்டி உண்மையை மறைச்சேன்? அப்படியே அப்பாவி மாதிரி நடிக்காத. இதோ பாரு கங்கா, எது கேட்கறதுனாலும் நேரடியாக கேளு, இப்படி பொடி வச்சுலாம் பேசாத. நீ நேரடியாக என்ன கேட்டாலுமே எனக்கு புரியாது, இதில் பொடி வச்சு பேசினா எனக்கு சுத்தமாக புரியல. உன்கிட்ட என்ன அப்படி நான் மறைச்சிட்டேன்? அந்த வைத்தியரையா உன்கிட்ட என்ன சொல்லிட்டு போனாங்க? ம் மூணு மாசம் முழுகாம இருக்கிற பிள்ளைய பத்திரமா பார்த்துக்க தெரியாதான்னு கேட்டுட்டு போறாரு. ஆத்தாடி, ராட்சசிக்கு எல்லாம் உண்மையும் தெரிஞ்சு போச்சு. இன்னைக்கு என்னைய உண்டு இல்லைன்னு பண்ண போறாளே, இவகிட்ட என்னத்த சொல்லி சமாளிக்க? ஏய், உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். உண்மை சொல்லிட்டி, அந்த வைத்தியரையா சொன்னது உண்மையா? அது வந்து கங்கா, இந்த வந்து போயின்னு இழுக்கிற வேலையெல்லாம் வேணாம். நீ மாசமா இருக்கியா? ஆமா கங்கா. எப்பத்துல இருந்து டி? ஆ, அதான் வைத்தியரையா சொன்னார்ல மூணு மாசம்னு. பிறகு என்ன டி?
அடியே, எனக்கு வர கோவத்துக்கு உன்னை கழுத்து நெரிச்சு கொன்னே விடுவேன். இந்த விஷயம் உனக்கு எப்பத்துலேருந்து தெரியும்? அது ரொம்ப நாளாக தெரியும். பெற வேண்டி என்கிட்ட சொல்லல? நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் தெரியுமா? ம், நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியும் டி. பிறகு எதுக்கிட்ட என்கிட்ட சொல்லலை? அது அது வந்து கங்கா, தெரிஞ்சு போச்சு. நான் உனக்கு வேண்டாதவள ஆயிட்டேல. அதே என்னை மட்டும் இந்த குடும்பத்துல இருந்து ஒதுக்கி வச்சிருக்கீங்க. இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லியிருந்தா எம்பிட்டு சந்தோஷப்பட்டிருப்பேன். எதுக்கிட்ட என்கிட்ட மட்டும் மறைச்ச? நான் உன் மேல எம்பிட்டு பாசம் வச்சிருக்கேன்னு தெரியுமா உனக்கு? உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்தா முதல் ஆளா சந்தோஷப்படுறது நானா தான் இருப்பேன். ஆனா நீ என்கிட்ட எம்பிட்டு பெரிய விஷயத்த, எம்பிட்டு சந்தோஷமான விஷயத்த மறைச்சிட்ட. அப்ப நீ என்னைய அக்காவா நினைக்கல, அப்படிதானே? இல்ல கங்கா, பேசாதல, நீ என்கிட்ட பேசாத. இந்த விஷயம் எனக்கு எம்பிட்டு கஷ்டத்தை கொடுக்கும்னு உனக்கு தெரியாது. ஏய் கங்கா, என்னைய பாரேன். நான் எந்த சூழ்நிலையில அப்ப இருந்தேன்னு உனக்கு தெரியாது. என்ன டி, என்ன பொல்லாத சூழ்நிலை? எல்லாருக்கும் சொல்றதுக்கு உன்னால முடிஞ்சிருக்குல, அதோட சேர்த்து எனக்கும் சொல்றதுக்கு என்ன? நான் மட்டும் பாவம் செஞ்சவ அப்படிதானே? அப்படி கிடையாதுல. அந்த நேரத்தில் மாமா மேலே எம்பிட்டு பெரிய பழி இருந்துச்சு. தவிரவும் நீ அந்த நேரம் அர்ஜுன் மாமா மேலே ரொம்ப கோவமா இருந்த. உன் தங்கச்சி வாழ்க்கையை வீணடிச்சிட்டாருன்னு நினச்சி நீ அவர் மேலே ரொம்ப கோவமா இருந்த. அதுக்காக தான் நான் உன்கிட்ட சொல்லலை. ஆமாட்டி, என் தங்கச்சி வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிட்டு இன்னொருத்தைய கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்திட்டு இருக்கான். பிறகு அவன் மேலே கோவப்படாம என்ன செய்ய சொல்ற? நீ நினைக்கிறதெல்லாம் உண்மை இல்லை கங்கா. மாமா மாதிரி இன்னொருத்தர் இருக்காரு, அவரோட பொண்டாட்டி தான் அந்த நிம்மி. என்ன டீ சொல்ற? ஆமா கங்கா, நம்ம ரெண்டு பேரும் மாதிரி மாமாவும் அந்த அர்ஜுன் தாஸும் பார்க்க ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. அதனால தான் அந்த நிம்மி பார்க்க நம்ம அர்ஜுன் மாமா அவங்க வீட்டுக்காரர் மாதிரி இருக்கிறதுனால தான் அவங்க அப்படி வந்து பேசியிருக்காங்க. அதையும் அந்த அருணா சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு அர்ஜுன் மாமாக்கு எதிராக செய்யறதுக்காக தான் இவ்வளோ வேலையும் பண்ணியிருக்கா. அந்த நேரத்தில் நீ அர்ஜுன் மாமா மேலே ரொம்ப கோவமாக இருந்த. என் தங்கச்சி மாசமாக இருக்கா, இவளுக்கு ஒரு நியாயத்தை சொல்லுன்னு நீ அவங்க கிட்ட போய் கேட்கும் போது அந்த விஷயம் அருணாக்கு தெரிஞ்சிருச்சுன்னா என் வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு ஆபத்து ஆயிருந்தான் உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க. மற்றபடி உன்கிட்ட மறைக்கணும்னு எனக்கு எந்த ஆசையும் கிடையாது. அதே மாதிரி மாமாக்கும் எந்த ஆசையும் கிடையாது. சூழ்நிலை அப்படி, புரிஞ்சுக்கோ கங்கா. அப்போ இதெல்லாம் உன் புருஷன் அர்ஜுன் செய்யலையா? இல்லை கங்கா, அர்ஜுன் மாமா மாதிரியே இருக்கிற அர்ஜுன் தாஸுங்கிறவர் தான் செஞ்சாரு.
அந்த நிம்மி அவரோட பொண்டாட்டி. இப்போ நம்ம கூட இருக்கிறது யாருடி? இப்போ நம்ம கூட இருக்கிறது அர்ஜுன் மாமா. அந்த அர்ஜுன் தாஸ் பயங்கரமான பொறுக்கி போல. அதை அந்த அருணை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு அவரை நம்ம தமிழ்நாட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து நம்ம அர்ஜுன் மாமா இடத்துல அவரை இருக்க வச்சுட்டு நம்ம அர்ஜுன் மாமாவை கடத்திட்டாங்க. மாமா எப்படியோ அந்த அர்ஜுன் தாஸை கட்டி போட்டுட்டு தப்பிச்சு வந்துட்டாங்க. இந்த பிரச்சனையை எப்படியாவது முடிச்சிடலான்னு பார்க்கும்போது தான் மீனாட்சி அக்காவோட விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அர்ஜுன் தாஸ் தான் நினச்சிக்கிட்டு எல்லா உண்மையும் அருணா நம்ம அர்ஜுன் மாமா கிட்ட சொல்லிட்டா. இப்போ மாமா அந்த பிரச்சனையை தான் சுற்றிட்டு கிடக்காக. புரிஞ்சுக்கக்கா, என் புருஷன் எப்பயும் தப்பு செய்ய மாட்டாரு. இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கா, அது தெரியாம நான் வாட்டுக்கு உன் புருஷனை என்னென்னமோ சொல்லிட்டேன்டி. பாவம் அந்த மனுஷன் என்ன நினைச்சாரோ. நீ கவலைப்படாத கங்கா, உன் குணத்தை பற்றி அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால் அவர் உன்னை தப்பாக எடுத்துக்கல. ச்சே, ரொம்ப நல்ல மனுஷன். அவர் வந்ததும் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். இப்பயாவது என் மாமா பற்றி புரிஞ்சுக்கிட்டியே, அது போதும். நீ மன்னிப்பெல்லாம் கேட்கணும்னு அவசியமே கிடையாது. இப்போவாது சரி கங்கா. அப்பாடி, என் அக்கா கங்கா சிரிச்சிட்டா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் தங்கச்சி, என் அப்பாவி தங்கச்சி அம்மாவாக போறா. கள்ளி, ஒன்றுமே தெரியாது தெரியாதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ வேலையை பார்த்துருக்க நீ. போ கங்கா, பாரா வெக்கத்தை. சரி சொல்லு, இந்த சந்தோஷத்தை கொண்டாடியே ஆகணும். பிரச்சனை ஒரு பக்கம் நடக்கட்டும், ஆனால் இந்த சந்தோஷத்தை கொண்டாடியே ஆகணும். உனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லு, நான் செஞ்சு தரேன். இப்போ வேணாம் கங்கா, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு எல்லாரும் சந்தோஷமாக இருப்போம்ல, அப்போ பிடிச்சதா செஞ்சு சாப்பிடுவோம். அப்படி பார்த்தா என்றைக்குமே நம்ம வாழ்க்கையில் பிரச்சனைன்னு ஒன்று தீரவே தீராது. ஒன்று மாற்றி ஒன்று வந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்பப்போ கிடைக்கிற சந்தோஷத்தை கொண்டாடிடணும். நீ சொல்லு, இப்போ உனக்கு என்ன சாப்பிடணும் போல இருக்கு, நான் செஞ்சு தரேன். ம் சரி, அரிசி பாயாசம் செஞ்சுதா. அது எனக்கு நீ செஞ்சாதான் ரொம்ப பிடிக்கும். நிறைய நெய் ஊற்றி, நிறைய முந்திரி பருப்பு போட்டு, நல்லா பால் நிறைய ஊற்றி திக்காக போட்டு கொடுப்பேல, அந்த மாதிரி பாயாசம் செஞ்சு கொடு. அவ்வளோதானே, அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சு கொண்டாரேன். ம் சரி.
கௌரிக்கா, கங்காக்கா,
என்னல, ஏன் இப்படி கத்திட்டு வர? ஆமால, எதுக்கு கத்துற? என்ன விஷயம்?
மீனாட்சி அக்காவை கொன்னது மகாக்கா தானே? மீனாட்சி அக்காவை வீட்டை விட்டு துரத்திட்டாங்கக்கா.
என்னடா சொல்ற?
ஆமாக்கா, என் கூட வாங்க ரெண்டு பேரும்.
ம்.